அமெரிக்காவில் இருந்தாலும் திமுகவில் அமைச்சரவை மாற்றம், Stalin அதிரடி, மிரண்டு போன அமைச்சர்கள். அதாவது முதல்வர் வெளிநாடு செல்லும் முன்னரே உதயநிதி Stalin துணை முதல்வர் ஆக்கப்படுவார், அமைச்சரவையில் பெரிய மாற்றங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் நிகழவில்லை. காரணம், முதல்வர் வெளிநாடு செல்லும் நிலையில் இப்படியான ஒரு பெரிய மாற்றத்தை இங்கு ஏற்படுத்த வேண்டாம் என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறியதுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அமைச்சரவையில் மாற்றம் செய்வதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே தயாராக உள்ளது என்றும் அதில் சிறு சிறு மாற்றங்களை செய்த பின்னர் முதல்வர் வெளிநாட்டிலிருந்து வந்த பின்னர் அறிவிப்பு வெளியாகும் என நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. அதே மாதிரி திமுகவிலும் அமைப்பு ரீதியாக பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்த ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நடத்தி முதல்வருக்கு பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. அதற்கும் முதல்வர் விரைவில் ஒப்புதல் அளித்து திமுகவிலும் அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்துவார் என்று கூறப்படுகிறது. மேலும் வரவிருக்கும் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வரலாறு காணாத வெற்றியை பெற பல்வேறு வியூகங்களை ஒருங்கிணைப்பு குழு வகுத்துள்ளது. 95% அனைத்து இடங்களிலும் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வென்று காட்ட வேண்டும் என முடிவில் பல்வேறு மாற்றங்கள் திமுகவில் ஏற்படுத்தப்பட உள்ளது. உள்ளாட்சி தேர்தலை தொடர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலும் வருவதால் அதற்காக கட்டமைப்பு பணிகளை இப்போதே திமுக தொடங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் அமைப்பு ரீதியாக மாவட்ட செயலாளர்களின் பதவி உயர்த்தப்பட உள்ளது. குறிப்பாக 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற ரீதியில் விதிகள் திருத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தொடர்ந்து மாவட்டத்தில் கோலாச்சி வரும் சில சீனியர்களுக்கு செக் வைக்கவும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு தர இப்படியான ஒரு மாற்றத்தை உதயநிதி Stalin பரிந்துரை செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி வருகிறது. சமீபத்தில் சீனியர்கள் குறித்து நடிகர் ரஜினி பேசியதை உதயநிதி சுட்டிக்காட்டியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கட்சியில் மாவட்ட செயலாளர்கள் உள்பட பல்வேறு பொறுப்புகளுக்கு துடிப்பு மிக்கவர்களும் இளைஞர்களும் நியமிக்கப்பட உள்ளனர். அதே வேளையில் தமிழக அமைச்சரவையிலும் புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. அது மட்டுமில்லாமல் வெளிநாடு முதலீடுகளை வெற்றிகரமாக ஈர்த்த மகிழ்ச்சியில் முதல்வர் தமிழ்நாடு திரும்ப உள்ள நிலையில்தான் அமைச்சரவையிலும் கட்சியிலும் யார் தலை உருளப் போகிறதோ என்ற அச்சத்தில் சீனியர்கள் சிலர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இளைஞர்களாக இருந்தும் சரியாக செயல்படாதவர்களையும் மாற்ற முதல்வர் முடிவு செய்து வருகிறார். இனி திமுகவிலும் ஆட்சியிலும் அதிரடி சரவெடிகளுக்கு பஞ்சம் இருக்காது. இந்த விவகாரங்கள் குறித்தே நேற்று காணொலி மூலம் முதலமைச்சர் mk Stalin ஒருங்கிணைப்பு குழுவினரிடம் ஆலோசனை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. KN Nehru, EV Velu, RS Bharathi, Thangam Thennarasu உள்ளிட்டோருடன் உதயநிதி Stalin உம் இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெற்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் Stalin அவர்கள் சென்னை திரும்பியதும் திமுகவில் அமைச்சரவை மாற்றம் நடப்பது மற்றும் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது.